வணக்கங்க. என் பேர் நாகமணி. இந்த உதவி வேளாண் அலுவலராக பகுதியில் நான் வேலை செய்கிறேன். இப்போ வந்து உளுந்து வந்து வரப்பில் உளுந்து சாகுபடி பற்றி பார்க்கலாம். இப்போ ஒரு ஏக்கராவுக்கு நமக்கு ரெண்டு கிலோ விதை வந்து போதுமானது. இது வந்து முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியில் வந்து வரப்பை சுற்றி நம்ம நடணும். நடுறதுக்கு முன்னாடி இது வந்து விதைநேர்த்தி செய்யணும். சூடோமோனாஸ் வந்து ரெண்டு கிலோவுக்கு வந்து இருபது கிராம் வந்து அதுவும் ஒரு பொட்டலம் வந்து ரைசோஜும் ஒரு பொட்டலம் பாசோ பாக்டீரியா கலந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா உலுக்கி அதுக்கப்புறம் நம்ம நடணும். இது நடுறதுனால என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரே வயலில் ரெண்டு கிராப் வரதுனால கூடுதலாக வருமானம் கிடைக்கிறதுக்கும் ஏதுவாகுது. அதே போல் வந்து பயிர் வகை பயிராகிய உளுந்தில் வேர் முடிச்சுக்கிறதுனால காட்டில் உள்ள தழைச்சத்து கிரகித்தல் பண்ணுறதுனால நமக்கு வந்து தழைச்சத்து போடுறது வந்து நமக்கு கம்மியாகுது. அதே போல் மெயினாக வந்து வரப்பில் வந்து களைகள் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு இது மெயினாக யூஸ் ஆகுது. அதே மாதிரி வந்து இது பொறிப்பயிராக யூஸ் பண்ணுறதால நமக்கு வந்து பொறி வண்டு வந்து இதில் அதிகமாக வரும். இந்த பொறி வண்டு வர்றதுனால நமக்கு வந்து இந்த நெல் பயிரில் தீமை செய்கிற பூச்சியை வந்து அந்த பொறி வண்டு அழிக்கும். அதனால் இதை இயற்கை முறையில் வந்து பூச்சி நம்ம கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி இப்போ பயிர் வகை பயிர்களில் வேர் முடிச்சுக்கிறதுனால நமக்கு தழைச்சத்து போடுறது வந்து கம்மியாகும். நம்ம வந்து இப்போ இந்த பயிர் வகை பயிராகிய உளுந்து நம்ம வரப்பை சுற்றி பயிர் செய்து இரட்டிப்பு வருமானம் பெற எல்லா விவசாயிகளும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.